Push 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 subscribe push. Viewers, good morning. Push channel உங்களை அன்போடு பணிவோடு இந்த ரஜினியோட பாஷா படம் பற்றி ஒரு நிமிஷம் பேசுகிறாரு. அது வீடியோ ஆக்கி உங்கள் முன்னாடி வைக்கிறோம். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் கைத்தட்டி சிரிங்க. And at the mean time தயவு செஞ்சு புஷ் சேனலை like, share and subscribe. Hit the bell button, subscribe, push push push. வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க.
பாஷா படம் வந்து நான் பார்த்தேன். பார்த்து வந்து எனக்கு படத்துக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு எல்லாம்.
ஏன்?
எனக்கு அவ்வளோ நம்பிக்கை வரல. நான் கேட்டேன், என்ன அது அண்ணாமலை வந்து மாதிரி இருக்குமா? என்ன பீஸ் பீஸாக இருக்கு, இந்த ஃப்ளாஷ் பேக் உள்ள ஃப்ளாஷ் பேக்கு.
அதுதான் தூக்கிடுச்சு படம்.
இந்த ஆக்ஷன் சீன்லாம் காட்டல. சரி, எனக்கு வந்து ஒரே டவுட்டாக இருக்குது, எப்படி இருக்கு படம் தெரியாது. அதுக்கப்புறம் படம் எல்லாம் ரெடி ஆகிட்டு ஃபர்ஸ்ட் வந்து அந்த படம் வந்து மியூசிக் பண்ணுறதுக்கு, பேக்ரவுண்ட் பண்ணுறதுக்கு வந்து மியூசிக் டைரக்டர் தான் ஃபர்ஸ்ட் காட்டுவாங்க. சரி, எனக்கு வந்து பிரசாத் ஸ்டுடியோ வந்து தேவா சார், சுரேஷ் கிருஷ்ணா எல்லாம் படம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சது. அப்புறம் வந்து தேவா சார் நான் ஃபோன் பண்ணேன். படம் எல்லாம் முடிஞ்ச பிறகு, எப்படி இருக்குது தேவா சார் படம் சார்?
எப்படி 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 இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லி ஆகணும் இல்லையா?
என்ன சார் இப்படி கேட்குறீங்க? எப்படி இருக்கா? இல்லை இல்லை, அண்ணாமலை மாதிரி இருக்கா? அண்ணாமலையா சார்? 10 அண்ணாமலையா சார் இது?
ஓ, 10ஓட முடிச்சுக்கிட்டாரா? நான் நினச்சேன் 100 அண்ணாமலை. ஏன்னா பாஷாவில் ஒரு இருக்கு, நான் ஒரு வாட்டி சொன்னால் 100 வாட்டி சொன்ன மாதிரி, அந்த மாதிரி 100 அண்ணாமலைன்னு சொல்லுவாருன்னு நினச்சோம். 10ஓட முடிச்சுக்கிட்டாரா? கம்மியாச்சே.
அப்படின்னு சொல்றாரு. எனக்கு ஆச்சரியம், 10 அண்ணாமலையா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, படம் வந்து எல்லாமே முடிச்ச பிறகு எல்லாமே first copy Recording, mixing, first copy பண்ணிட்டு அப்போ மேனா தியேட்டர் அப்படின்னு இருந்தது.
Kush Kush Kush. சப்ஸ்கிரைப்.
இந்த மேனா தியேட்டரில் உட்காந்து படம் பார்க்குறோம். இந்த மியூசிக்ல வந்து அந்த படத்தை எப்படி ஏற்றிருக்காங்க, என்ன பேக்ரவுண்டு, என்ன ஒரு மாஸ் பிஜிஎம்.
ஓ my God,
அப்படியே வந்து அது சுரேஷ் கிருஷ்ணா நம்மளுடைய வேலை ஒரு 50% இருந்தால் கூட தூக்கி நிற்க வச்சது தேவா சார் தான். பாஷா.
அதனால தான் ஒரு ஸ்டேஜில் மிஸ்டர் கே பாலச்சந்திர ஒரு question and answer 1 to 1 rapid question மாதிரி அவர் ஏதோ கேள்வி கேட்பார், நீங்கள் ஒரு வாரத்தில் அதை பதில் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு பப்ளிக் ஸ்டேஜில் ஒரு ஃபங்க்ஷனில் 1 to 1 KB sir, Rajini sir எதிர் எதிரில் உட்காந்து கேபி சார் கேள்வி கேட்பார், இவர் பதில் சொல்லணும். அதுக்கு தான் உங்கள் எல்லா படத்தில் இது வரைக்கும் நீங்கள் நடித்த எல்லா படத்தில் எந்த படம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னா, ரெண்டு படம் சொல்லுங்கன்னா, அவர் வந்து ரஜினி சார் சொல்கிறாரு, number 1 is Baasha, 2 is Guru Raghavendra. உடனே கேபி சார் சொல்கிறாரு, பாத்தியா என் படம் ஒன்று கூட சொல்லலையே நீ அப்படின்னு ரொம்ப வருத்தமாக மூஞ்சி வச்சு ரொம்ப சாரோஃபுல்லாக பேசுவார் அவர். அதனால் இப்போ பாஷா பற்றி ரஜினி சார் பேசின்னு இருக்கார். ரஜினி சார் ஃபேன்ஸ் எல்லாம் இந்த கிளிப்பை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, before closing this video clip, as usual, I humbly, sincerely and honestly requesting you, please like, share and subscribe. Push channel, subscribe, push channel, push, push, push. Thank you. Good night. God bless you all.